நம்ம வந்து மொத்தம் 30 எழுத்துக்களை புக் ஸ்டாப்பில் நம்ம பார்த்தோம். அது வந்து 26 ஆங்கில எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் எஸ்எட் 1, அதுக்கப்புறம் உப்லவுட் 3. இப்போ வந்து இரண்டு உயிர் எழுத்துக்களை ஒன்று சேர்க்குறப்ப அது இன்னொரு ஒலியை தரும். அதை மட்டும் பார்ப்போம். அதுக்கு பேர் Dipthong இல்லைன்னா Doppellaut. ஒரு இரண்டு உயிர் எழுத்துக்கள் ஒன்றா சேர்ந்து இணைஞ்ச ஒலி தான் அது வந்து ஈரெழுத்து உயிர். அது மாதிரி ஒரு 6 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பேர் ஈ, ஈன்னு உச்சரிக்கிறோம். இது ஔ, ஔ, இது ஆய், ஆய், லாய், லாய், அது மாதிரி இருக்கிறோம். இதுவும் எனக்கு ஒரே இது ரெண்டும் ஒரே உச்சரிப்பு தான். ஆய், ஐ அல்லது ஆய். சில நேரத்தில் குறுகி வரும், சில நேரத்தில் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். ரெண்டு உயிரிழத்துக்கள் வரும்போது பொதுவாக அந்த ரெண்டு உயிர் ஒரு உயிர் சேர்றப்பே எப்படி உச்சரிக்கணுமோ, ரெண்டு உயிர் பார்க்குறப்ப இன்னொரு நெடில் மாதிரி வரும் பொதுவாக. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் இழுத்து தான் சொல்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எனக்கு இரண்டு உயிரெழுத்துக்கு ஒன்றா சேரும்போது அதோடைய சவுண்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக, இரண்டு மாத்திரை அளவுன்னு சொல்கிறாங்கள்ல தமிழில், ஒரு மாத்திரை அளவு, இரண்டு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மாத்திரையின் அளவு கூடும் கொஞ்சம், அப்படின்னா நெடிலாக இருக்கணும்னு சொல்கிறேன். அதாவது ஈ, ஔ கொஞ்சம் இழுத்து சொல்கிறது, ஆய், ஆய், ஓய், ஓ, இதுவும் அதே தான் சவுண்டு. இது ரெண்டு வரப்போ பார்த்துக்கணும். இந்த எழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா அது மாதிரி ஓய் கொஞ்சம் நெடில் மாதிரி தான் இது கொஞ்சம் உச்சரிக்கணும். ரெண்டு உயிர்கள் ஒன்றா சேருது, ரெண்டு உயிர்கள், இது எல்லாமே உயிரெழுத்து தான், எல்லாமே உயிரெழுத்து தான். அது சேரும்போது இது அதுக்கு Dipthong அப்படின்னு சொல்லுவாங்க, Doppellaut அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜெர்மனில், தமிழில் உயிரெழுத்து உயிராக இருக்கும். அது மாதிரி இப்போ ஒரு உதாரணம் பார்ப்போம் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு ஐ இ இ ஏ, இதை வந்து ஈன்னு உச்சரிக்கிறோம், ஈ அப்படின்னு உச்சரிக்கிறோம். சி க, நம்ம இசட்டு, இசட்டு வந்து இட்ஸ், அப்புறம் ஈ, இது வந்து ஈ, அதுக்கப்புறம் கே, இல்லை கே அல்லது க, சி க, சி சி க, சீக, சீகன்னா ஒரு ஆடு, சீகன், அது மாதிரி சீக. அப்புறம் இந்த எழுத்து எப்படி பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து சி தனியாக சொல்லும்போது இது இ ஏன்னு வருது. சி ஏ க அப்படின்னு சொல்லக்கூடாது. இது சேர்ந்து வரும்போது டிப்தாங்கா நம்ம கருதி ஈன்னு உச்சரிச்சிடணும். அதனால் அது வந்து இங்கிலீஷில் அதோடைய அது உச்சரிப்பு வித்தியாசமாக வரும். அது மாதிரி இல்லை, இங்கே வந்து இதே உச்சரிப்பு தான். இது இன்னொரு உதாரணம். இப்போ நீடர்லாண்டு, நீ அப்படின்னு வந்துடும், ஈன்னு வந்துடும். இங்கே பாருங்கள், நீடர் லாண்ட, நீடர்லாண்டு அப்படின்னா நெதர்லாண்ட்ஸ் அர்த்தம். நெதர்லாண்ட்ஸுக்கு இப்படி தான் ஜெர்மனில் கூப்பிட்றாங்க, நெதர்லாண்ட்ஸ், நீடர்லாண்டு. அது ஒரு நாடு, நாட்டோட பேர் நீடர்லாண்டு. ஹெமி, இப்போ வந்து இது வந்து கெமிஸ்ட்ரி. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு ஈ கெமிஸ்ட்ரி வேதியியல் பாடம் இருக்குல்ல, அது வந்து கெமி. இது வந்து நான் ஹெமின்னு போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெமி கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். ஹெமி, ஹெமி அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுக்கு ஒரு இது இருக்குது, நான் அப்புறமா நான் இதை சொல்கிறேன், இதோட ஏன் அப்படி வருதுன்னு அந்த இதுக்காக நான் சொல்கிறேன். கெமி சில இடத்துல கெமின்னே சொல்லிடுறாங்க, சில இடத்துல சில பேர் ஹெமி அப்படின்னு ஹெமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதை நம்ம வந்து திரும்பி பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த ஆ ஆவோ இல்லைன்னா ஆவோ, அது மாதிரி ஆவு ஆவு, இது அப்படி தான் உச்சரிக்கணும், ஆவு. இதுக்கு ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். ஆவு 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 அப்படின்னா ஆல்சோன்னு அர்த்தம். அதுவும் கூட உண்மை தொகையில் சொல்கிறோம்ல, ஆம், ஆவு ஆவு. இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஹவுஸ் ஹவுஸ் how house, அந்த ஆவு ஏ ஆ உ ஹவுஸ். அப்புறம் ஹவுஸ்னு வீடு, அவு அவுட்டோ, அவுட்டோ, அவுட்டோனா கார்னு அர்த்தம். நம்ம தமிழ்நாட்டில் ஆட்டோ ஆட்டோன்னு சொல்கிறோம்ல, அது வந்து கார் கிடையாது, 3 சக்கர வண்டி தாண்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவுட்டோ அப்படின்னா கார்னு தான் அர்த்தம். டஸ் அவுட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவுட்டோ, இது ஆட்டோன்னு சொல்லக்கூடாது, அவுட்டோ, அவுட்டோ அந்த மாதிரி சொல்லணும். அடுத்தது இந்த எழுத்தை பார்ப்போம். ஆய், ஆய், அது ஐ, ஆய், ஆய், ஐ. சில இடத்துல ஐ அப்படி வரும், சில இடத்துல ஆய் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆய், ஐ, இது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஐ, ஐ, இந்த இது இந்த சவுண்டுக்கு ஐ, ஐ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பாருங்க, மாய், இது மாய் அப்படின்னா அது வந்து ஒரு மாதம், மே, அது மாய், மாய் அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் இதை வந்து மை, மையின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் சரியான தெரியல. சில பேர் மை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரொம்ப கரெக்டான உச்சரிப்பு மா. எனக்கு எப்பொழுதுமே ரெண்டு Dipthong, ரெண்டு உயிர் சேர்றப்ப அதோடைய ஒலி கூடுமே தவிர, மாத்திரை அளவு கூடுமே தவிர குறையாது. அதுதான் என்னை பொறுத்தவரைக்கும். இப்போ குறிலில் இருக்கிற ஆவுக்கும் நெடில் இருக்கிற ஆவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி தான் ரெண்டு இது சேருது, அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் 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 ஒரு நெடில் மாதிரி தான் இருந்தால் நல்லாயிருக்கும். மாய், மோனாட், மாய், my அப்படின்னா அது தெரில எனக்கு. ஆனால் வந்து மாய் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. மைன்ஸ், மைன்ஸ், மைன்ஸ். நான் மையின்னு போட்டிருந்தாலும் மைன்ஸ் கொஞ்சம் அந்த மாய் அந்த அந்த இடத்துல தான் வரணும். போடுறேன் மைன்ஸ், மைன்ஸ். அது ஊர் பேர். மைன்ஸுங்கிறது ஒரு ஊர், ஒரு சிட்டி இங்கே. கைசர், கைசர், அரசர், கைசர், கைசர், கைசர். ஓகே, இது வந்து அரசர், கிங், எம்பரர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், கைசர். அதனால் இதை பார்த்துக்கணும். இது வந்து ஐங்கிற சவுண்டு தான் வருது. ஆனாலும் அந்த ஐயே கொஞ்சம் கொஞ்சம் நெடில் மாதிரி சொல்கிறது நல்லது அப்படின்னு. இப்போ ரொம்ப ரொம்ப குறில் மாதிரி சொல்லாமல் கொஞ்சம் நெடில் மாதிரி சொல்கிறது நல்லது. அது ஐ அந்த சவுண்டு. அடுத்தது இதுவும் அதே சவுண்டு தான், ஐ. என்னன்னா ஒரு ஐ ஐ ஐ அது மாதிரி. இது உதாரணம் பாருங்க, ஸ்டைன் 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 ஐ. ஸ்டைன்னா ஒரு கல், பாறை, அது மாதிரி ஸ்டைன், சின்ன சின்ன கல், அது மாதிரி கல். அப்புறம் இன்னொன்று சொல்லலாம், ஐஸ். தமிழில், இந்த இங்கிலீஷில் கூட ஐஸ் அப்படின்னு. இதுதான் I is ice. ஒரு நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்ல, ஐஸ் ஐஸ். இது ஒரு ஊர் பேர், லைப்சிக், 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 கொஞ்சம் இச் அது மாதிரி லைப்சிக் அது மாதிரி வரும். இப்போ லைப்சிக். அடுத்தது இந்த ஏ ஓ, அது வந்து ஓய் ஓய் ஓய், எந்த உச்சரிப்பு தான் வரணும். அது மாதிரி வரப்போ அது ஒரு உதாரணம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பேரே இங்கே வருது பாருங்கள், Deutsch, டோ இச், Deutsch. நம்ம பேச்சு வளர்க்குறப்ப Deutsch, பேச்சு வழக்கில் சொல்லும்போது Deutsch, அதுவும் புரிஞ்சுக்குவாங்க, அது வந்து தப்பு கிடையாது. கரெக்டான வச்சிருப்ப Deutsch, Deutsch, டாய்ச்லாண்ட், Deutsch லாண்ட். இது வந்து ஜெர்மனி, இது வந்து German, இது மொழி, இது நாடு. இப்போ தமிழ், தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி Deutsch, Deutsch. அது மாதிரி சில டா டாய்ச்லாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது வந்து ரொம்ப சரின்னு சொல்ல முடியாது. அதனால் Deutsch, ஓ ஓ சவுண்ட் வரும், Deutsch. அடுத்தது அங்கே பாருங்க, ஓய்ரோ, ஓய்ரோ. இப்போ இங்கிலீஷில் வந்து ஈரோ, மணி, மணி வேல்யூ ஈரோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஓய்ரோ, ஓ ஓய் ஓய்ரோ அப்படின்னு உச்சரிக்கணும். ஃபயர், இது வந்து நெருப்பு, தீ. இது வந்து ஓய், ஃபயர், ஃபயர், ஃபயர். அடுத்தது இந்த இதை பார்ப்போம். மொத்தம் Dipthong ஈரெழுத்து உயிர் 6 6 இருக்குது. இதுவும் ஏறக்குறைய அதே ஓய் அந்த மாதிரி உச்சரிப்பு தான். அதுக்கு சில இது எக்ஸாம்பிள் பார்ப்போம், அது உங்களுக்கு புரியும். ஹாய்சர், ஹாய்சர், ஹவுஸ், ஹவுஸ்னால் வீடு, ஹாய்சர்னா வீடுகள். ஹாய்சர், ஹாய்சர், ஓய், ஹாய்சர். இப்போ Verkäufer, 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 Käufer, Verkäufer, விற்கிறவர், கடைகளில் விற்கிறவர். ஃபெர்காய்ஃபர், அது அந்த உச்சரிப்புக்காக அதை சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு லோய்ஸ், லோய்ஸ், இதுக்காக. அது மாதிரி ஒன்று ஒன்றும் இது இப்போ உச்சரிப்புக்காக தான் பார்க்கணும். இந்த Dipthong ஆறையும் மனப்பாடம் பண்ணிக்கணும். இது அது வார்த்தைகளில் வரும்போது எந்த இடத்துல வருதோ இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும். இது தனித்தனியாக உச்சரிக்கிறது இ, ஏ, ஆ, உ அந்த உச்சரிப்பு உச்சரிக்கக்கூடாது. அதுக்காக தான் இப்போ சொல்கிறோம். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.